ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம், இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த கா சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்து அதிபதி, பதினோராம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். பத்தாம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருக்குது, கரெக்டா? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. இவர் அஸ்தமனமாகக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு ராசியில எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் தான் இருக்கார். சகாயாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை. மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கல அப்படின்னாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளிவரத்துக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மறை மறைவு பாதி மறைவுன்னு தான் சொல்கிறது. ஆறு எட்டு பன்னெண்டு தான் முழு மறைவு, மூன்றுங்கிறது பாதி மறைவு. இருந்தாலும் இது மறைவு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிறதுனால இந்த சனீஸ்வரன் ஓரளவுக்கு மறைந்து உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். சில படிப்பினைகளையும் கொடுத்தார், அதையும் மறுக்கிறதுக்கு இல்லை. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களது பஞ்சமஸ்தானத்தை பார்த்தார். குழப்பங்கள், குழந்தைகளின் மூலமாக குழப்பம், ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு கிடைச்சிது, நன்மைகள் ஓரளவுக்கு கிடைச்சிது. அடுத்தது ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்த்தார். ஒரே டென்ஷன், பூர்வீக சொத்துக்கள் வரதுல டென்ஷன், ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சில ப்ளஸ் மைனஸ் இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக பத்தாம் பார்வையாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்த்தேன். விரயஸ்தானத்தை பார்க்குறதோடு இல்லாமல் இந்த சனி குருவின் பார்வையும் அங்கே விழுந்து, உங்கள் ராசிநாதன் பார்வையும் அந்த பன்னிரெண்டாம் இடத்துல விழுந்ததுனால செலவுகள் உங்களுக்கு ஒரு சுப செலவுகளாக வந்ததே தவிர ஓரளவுக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறைஞ்சிது, பரவாயில்லைங்கிற மாதிரி. மருத்துவ செலவுகளும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. இப்போ இந்த அஸ்தமனமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் என்ன நன்மைகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்தமனம் அப்படின்னாலே இருள், அஸ்தமனம் மறைவு. அப்போ இந்த மூன்றாம் இடத்துல அவர் வந்து அஸ்தமனமாகக்கூடிய ஒரு காலகட்டம் பார்வையே இல்லாமல் போயிடும். மூன்று பார்வைகளுமே பலம் இழந்து போயிடும், பலமே இருக்காது. ஏன்னா சனீஸ்வரனோட பார்வை வந்து பயங்கரமான பார்வை, அசுப பார்வைன்னு சொல்லுவார். என்ன சுபகிரகம் சுப பார்வை, அசுபகிரகம் அசுப பார்வை. செவ்வாய் பார்த்தாலும்னா உஷ்ணம் அதிகமாகும், சூரியன் பார்த்தா உஷ்ணம், சந்திர பகவான் பார்த்தா சந்தோஷம், புதன் பார்த்தா அறிவு, குரு பார்த்தா ரொம்ப விசேஷம், ராகு கேது பார்த்தா குழப்பம், ராகு ராகு பார்த்தா கொஞ்சம் பிரம்மாண்டம் குழப்பம், கேது பார்த்தா ஞானம், இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த சனீஸ்வர பகவானோட பார்வை அப்படியே அமுங்கி போயிடும், பார்வையே இருக்காது. இப்போ என்னென்னலாம் உங்களுக்கு நன்மைகள்? சனி பகவான் அஷ்டமமான இப்போ வந்து மூன்றாம் பார்வை உங்கள் பஞ்சமஸ்தானத்தை பார்த்தது, இப்போ பார்வை கிடையாது. குழந்தைகளின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி மனசில் இந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே குறையும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், குலதெய்வ பிரார்த்தனைகளை அற்புதமாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அதேமாதிரி நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ரொம்ப நாளாக நீங்கள் பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சாலும் இப்போ அற்புதமாக பண்ணு பண்ணிடுவீங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் இவங்கெல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய நன்மைகள் எடுக்க. அதேமாதிரி மூத்த உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, சகோதர சகோதரிகள். அடுத்தபடியாக விரயஸ்தானத்தை பார்த்தார். இப்போ விரயஸ்தானத்தை குரு பகவான் மட்டும்தான் பார்க்குறார். ஸோ செலவுகள் இனி சுப செலவுகளாக வரும். அதேமாரி உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணங்கள், அதுக்கு உண்டான செலவெல்லாம் உண்டு இல்லை. இப்போ சாதாரணமாக ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னாலே எடுக்கிற இதில் ஒரு இதெல்லாம் வேணும்ல, செலவுகள் பண்ணால் தானே அதோட இது கிடைக்கும். அந்த மாதிரி அந்த சுப செலவுகளாக உங்களுக்கு நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். அந்த மாதிரி வெளியூர்லன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷமாக ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல அஸ்தமனமாகி பார்வை பலம் இல்லாமல் உங்களுக்கு சில பல நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்க. பண்ணும்போது உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அஸ்தமனமானக்கூடிய காலகட்டம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.